என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். கதை வடிவாக இதன் பொருள் உள்ளதால் இது புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும். தற்போது அவர் எழுதிய புகழ் அதிகாரத்தில் மூன்றாம் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி முப்பத்தி மூணாம் குறள். குறள் என்னவென்றால், ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்றில். இதன் பொருள் என்னவென்றால், உயர்ந்த புகழ் இல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலை நிற்கவல்லது வேறொன்றும் இல்லை. கதையை பார்ப்போம். வித்யாதரன் தன் மனைவி குபேரவல்லியிடம், என்ன புதுசா ஆசிரியர் பயிற்சி பள்ளிக்கு அனுமதி கேட்டிருக்கியாமே, கட்டிடம் மற்ற வேலைகள் முடிஞ்சிச்சா என கேட்க, எல்லாம் முடிச்சாச்சு, அனுமதி கொடுத்தால் உடனே அட்மிஷன் போட்டு வகுப்புகள் தொடங்கலாம், ஃபீஸ் கூட பிக்ஸ் பண்ணியாச்சு என்று குபேரவல்லி சொன்னார். வித்யாதரன் அவ்வூர் ஐம்பொன் சிலை சிலை செய்யும் சிலை செய்து விற்பனையாளர், பன்னீர்செல்வத்தின் ஒரே மகன். அவரது திறமையால் கலைப்பொருட்கள் உலகமெங்கும் சென்று பாராட்டுக்கள் பெற்றன. இந்திய அரசின் பாராட்டும் சான்றிதழும் இதில் உண்டு. வித்யாதரன் தன் பெயருக்கு ஏற்றவாறு கலை நுணுக்கங்களை தந்தையுடன் சேர்ந்து அறிந்ததோடு வெளிநாட்டு மாடர்ன் ஆர்ட் பட்டதாரி ஆனார். கலைப்பள்ளி தொடங்கி பாரம்பரிய மாடர்ன் கலை பயிற்சி தந்து வருகிறார். கலைப்பொருள் விற்பனையில் செல்வம் செல்வாக்கு குறையவில்லை. பன்னீர்செல்வம் உறவு, பள்ளி நண்பர் சம்பந்தம், கல்விக்கூடங்கள் அதிபதி. தன் மகள் குபேரவல்லியை விரும்பி வித்யாதரனுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஒரே மகள் என்பதால் சம்பந்தம் கல்லூரி படித்த மகள் குபேரவல்லியிடம் பொறுப்புகளை ஒப்படைத்தார். குபேரவல்லி கலைக்கல்லூரி, பள்ளி, பாலிடெக்னிக், பொறியியல், ஐடி என பலவற்றையும் நிர்வகிக்கிறார். காரியவாதி. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்காமல் விடமாட்டார். அனைத்து வசதிகளும் தரத்துடன் செய்யப்பட்டிருக்கும். கட்டணமும் உயர்நிலையிலேயே இருக்கும். போட்டியாளர்கள் தரும் நேர்முக மறைமுக தொந்தரவுகள் யாவற்றையும் வெற்றியாக்குவார். இதனாலேயே அவர் குபேரவல்லி என அழைக்கப்பட்டார். இக்காலத்துக்கு தகுந்தபடி மற்றவர்களுக்கு அணுகி வாழ தெரிந்தவர். திருமணமாகி பதினான்கு வருடங்களில் அவரது வளர்ச்சி மிகப்பெரிய சாதனையாக பேசப்பட்டது. குடும்ப கடமைகளில் இருந்தும் குபேரவல்லி தவறுவதில்லை. பன்னெண்டு வயது மகன் சுதன், பத்து வயது மகள் சுதா பள்ளி படிப்பில் உள்ளார்கள். வித்யாதரனும் தன் பயிற்சி பள்ளியில் எப்போதும் பிஸி. கலைத்தாகம் மிக்கவர். தன் முயற்சியால் தந்தையிடம் கற்ற கலை நுணுக்கங்களால் அவர் கூறும் செய்திகள் அவை பற்றி விளக்கங்கள் பற்றி பேச ஆரம்பித்தால் பலரும் கேட்டு மயங்குவர், பாராட்டுவர். அடிக்கடி வெளியூர் வெளிநாடுகள் சென்று அங்குள்ள கலைத்திறன் அறிவார். தன் கலைப்பொருட்களுக்கு ஆர்டர் எடுத்து வருவார். சமீபத்தில் குபேரவல்லி தன் கல்வி சாம்ராஜ்யம் மலேசியா, சிங்கப்பூர், ஆப்பிரிக்க நாடுகள் ஆரம்பிக்கும் முயற்சியில் இருந்தார். அந்த நாடுகள் செல்லும் போது அவற்றையும் வித்யாதரன் விசாரித்து வருவார். சென்ற இடமெல்லாம் இவரது கலை பற்றிய பேச்சுக்களால் நிறைந்தது. ரசிகர்கள், நண்பர்கள் விரும்பினாலும் அந்நாட்டு அதிகாரிகளும் மற்ற கல்வியாளர்களும் வேற்று நாட்டவர் இங்கு வந்து ஏன் சம்பாதிக்க வேண்டும் என்ற மனநிலையில் உள்ளதாகவும், ஆகையால் செலவு செய்து அனுமதி வாங்கி கட்டிடங்கள் உள்கட்டமைப்பு செய்வதில் பிரச்சனை வரலாம் என்பதையும் கூறினார்கள். அதே சமயம் இந்தியாவில் அதே கல்வியாளர்கள் தங்களுடையதை நடத்த முயற்சி செய்ய குபேரவல்லி தடையாக உள்ளதை அவர்கள் விரும்பவில்லை. தந்தையின் காலம் கொண்டு குபேரவல்லி இம்மாதிரி சமயங்களில் சில அரசாங்க தனியார் எதிராக லஞ்சம் படைபலம் காட்டி வந்துள்ள சூழ்நிலைகள் பல உள்ளன. இவற்றால் குபேரவல்லிக்கு ஆபத்து வரவும் பொருள் நஷ்டமும் அவப்பெரும் வரும் சூழல் உள்ளதை வித்யாதரன் புரிந்து கொண்டார். திறமை மூலம் வரும் முறையான வெற்றி, புகழ், பொருள் மட்டுமே அவர் விரும்புவார். ஆனால் குபேரவல்லியின் தொழில் செய் சூழல் சரியில்லை. பணத்தால் பல காரியங்கள் நடந்தாலும் ஒரு சமயம் அவருக்கு எதிராக ஆபத்து வாய்ப்புள்ளது என்று உணர்ந்தார். இவற்றையெல்லாம் வித்யாதரன் தன் மனைவி குபேரவல்லியிடம் விளக்கமாக பேசி போதும் என்ற மனதை உண்டாக்கி அவரை பாதுகாப்பதற்கு மிகச் சிரமப்பட்டார். ஒரு கட்டத்தில் குபார குபேரவல்லியே வித்யாதரன் செயல்பாடு, உழைப்பு, திறமை, புகழ் யாவும் தன் செல்லும் செயல்பாட்டை விட உயர்ந்தது, தன்னையும் காத்ததை ஒத்துக்கொண்டார். அதாவது தான் செய்யும் காரியங்களில் எந்த அளவுக்கு ஒரு நியாயங்கள் உண்டாக்க முடியுமோ, எந்த அளவுக்கு பிறர் பாதிக்காமல் இருப்ப இருப்பதற்கும் தெரிந்து அதன்படி செயல்பட ஆரம்பித்தார். இத்துடன் இக்கதை முடிந்தது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் பல காரியங்கள் செய்கிறோம், பல கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்வதை பல வேதனைகள் பட்டு சாதனைகளாக நாம் மாற்ற முயற்சி படுகிறோம். ஆனால் இந்த முயற்சியில் வெற்றி பெறுபவர்கள் சிலரே. அந்த சாதனைகள் பலரால் பாராட்டப்பட்டு வருகிறது. அந்த சாதனைகள் தொடர்ந்து நடக்கவும் சில தடைகளும் வருகின்றன. ஆனால் அந்த சாதனைகள் பாராட்டப்படும் போது கிடைக்கும் புகழ் அவர்களுக்கு வேறும் உற்சாகப்படுத்தி மோட்டிவேஷன் செய்து அவர்களை மேலும் அதில் அதாவது முன்னேற செய்ய சொல்கிறது. இது வந்து பல சந்தர்ப்பங்களால் தடுக்கப்படலாம், எதிர்க்கப்படலாம். அதாவது வந்து இன்றைய உலக வாழ்வில் தொழில் போட்டி என்று இருந்தாலும் தொழில் போட்டியில் வேறு சில அம்சங்கள் கலந்துவிட்டதால் அது வந்து ஒரு சில சந்தர்ப்பங்களில் பண்பாட்டுக்கும் ஒழுக்கத்திற்கும் ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை உண்டாக்குகிறது. ஆனால் இதெல்லாம் இப்போது வாடிக்கையாக போய்விட்டது. இந்த வாழ்க்கையில் பெருசாக சாதித்தவர்களும் உண்டு, சம்பாதித்தவர்களும் உண்டு. ஆனால் உலகை புரிந்து கொண்டவர்கள், போதுமென்று மனம் உள்ளவர்கள், தம் திறமையை நம்புபவர்கள் எப்போதுமே எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு வைத்திருக்கிறார்கள். இந்த அளவு இருந்தால் போதும், இதற்கு மேல் நமக்கு வேண்டாம், இதற்கு மேல் புகழ் இருந்தாலும் சரி பணம் இருந்தாலும் சரி அது வந்து அதை நல்ல முறையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், கிடைத்ததை நாம் நல்லபடி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களது புகழ் உண்மையில் மேலும் வளர்கிறது. இது வந்து ஒரு இயற்கை இறைவன் கொடுத்த ஒரு சூழல் என்பதை மறந்து பலரும் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை எண்ணி நாம் வாழ வேண்டும். புகழ் சிறந்தது, அந்த புகழ் நல்லபடி வர வேண்டும் என்பதை திருவள்ளுவர் இக்கதை குறளில் கூறுகிறார். நாமும் சிந்திப்போம். வேறொரு கதையுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் திருக்குறள் விளக்கம் அளிக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் பொருளும் கருத்தும் கதையும் படங்களும் யாவும் கற்பனையானவை. அவை யாரையும் குறிப்பிட அல்ல, அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கவரும் முருகனர்களால் மேலும் தமிழ் வளர்ந்து வாழ்வு சிறந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.